ஹலோ.
ஆ சொல்லுங்க.
ஹலோ, உங்க அம்மா வீட்டுக்கு போய்ட்டியா?
ஆ வந்துட்டேன். நீ எங்க இருக்க?
நான் வீட்டில் தான் இருக்கிறேன்.
பொய் சொல்லாத. நான் இப்படி வந்ததும் நீ அப்படி எங்கன்னா கிளம்பி போயிட்டு இருப்பியே.
அப்படியா?
இல்லை, எங்கேயும் போகல, நிஜமா வீட்டில் தான் இருக்கிறேன்.
அப்ப நிஜமாவே நீ வீட்டில் தான் இருக்கியா?
ஆமாம்.
சரி, அப்ப நான் சொல்றது செய்.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
கிச்சனுக்கு போ.
கிச்சனுக்கா? வந்துட்டேன்.
அங்க அந்த கபோர்டு இருக்குல்ல, அங்க ஒரு மேட்ச் பாக்ஸ் இருக்கும்.
இருக்கு.
எடுத்து கொளுத்து.
எதுக்கு?
ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை செய்யேன். கொளுத்துனியா?
கொளுத்திட்டேன் நான்.
ஒன்றும் ஆகலையா?
ஏதோ எரியுது, வத்தி வச்சு எரியுது.
அப்பா நல்ல வேலை. நான் தான் என் காலை சிலிண்டர் மாத்தினேன். லைட்டா லீக் ஆகிற ஸ்மெல் வர மாதிரி இருந்துச்சு. நான் வேற வர அவசரத்துல பார்க்காம வந்துட்டேன் கவனிக்காம. அதான் உன்னை போய் செக் பண்ண சொன்னேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நல்ல வேலை ஒன்றும் ஆகலை. இல்லை தொள்ளாயிரம் ரூபாய் வேஸ்ட் ஆயிருக்கும். சரி, நான் வச்சிடுறேன்.
இவ்வளவு நாளா நல்லவே மாதிரியே டீல் பண்ணேடா, நாசமா போற நண்டு மண்டக்காரா. டேய், உன்னை நான் சேர்த்து பிரிச்சு மேயல. எங்க ஆத்தா பேச்சியம்மாளுக்கு பேர இல்லடா நானு. லொச்சக் மொச்சக் பச்சக் குட்.